சோறு கூட வந்துக்கலாம், தண்ணி குடிச்சு வாழ உயிர்.
கரெக்டு தான்.
இதுல ஓட்டா போட்டிங்கன்னு கேக்குறாங்க, இதுல ஓட்டா போட்டிங்கன்னு கேக்குறாங்க.
ஆ ஆ
ஆ.
நீங்க ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சுங்களா?
ஆ.
நீங்க ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சுங்களா? நாங்க மட்டும் என்ன பாவம் செஞ்சோம்?
நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
தண்ணிக்கு போறேங்க.
சொல்லுங்கக்கா. தண்ணிக்கு போறீங்களா?
ஆமா,
எங்க எங்க போகணும் தண்ணிக்கு?
தண்ணிக்கு போன ஒரே அங்க இது கொண்டையனூருக்கு போகணும். தண்ணி மூணு கிலோமீட்டருக்கு இருக்கும்.
தீட்டா
ஏன் அங்க உங்களுக்கு தண்ணி இல்லையா? அமுத்து பைப்பு தண்ணி எதுவும்
எங்களுக்கு எங்க
இன்னும் அமுத்து போய்
இல்லைங்க?
தண்ணி கொடுக்குறாங்க? ஓட்டு மட்டும் தான் கேக்குறாங்க.
ஆறு வருஷம் ஆகுது அடி.
எந்த தண்ணி கொடுக்குறாங்க? தண்ணி கொடுக்கறதுல
தண்ணியே இல்லைங்களா?
ஆறு வருஷம் ஆகுது.
ஒண்ணும் கொடுக்கறதில்ல. ஆறு வருஷம் ஆகுது.
தலைவர்கிட்ட கேட்கறது வந்து தண்ணி
கேட்டா கூட
அது நீங்க ஓட்டு போட்டீங்களா?
வேணும் அப்படின்னு.
எங்களுக்கு ஓட்டா போட்டிங்கன்னு கேக்குறாங்க.
ஆ
நீங்க ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சுங்களா?
ஆ
என்ன பண்ண முடியும்? பிள்ளை குட்டியை வச்சுக்கிட்டு
அது அவங்க ஆம்பளைங்க,
அதனால தண்ணி விட முடியாதுங்கிறாங்களா?
ஆ தண்ணி விட முடியல.
ஏன் நீங்க நடந்து போறீங்க, அவங்களாம் அவங்க ஸ்கூட்டியில் போறாங்களா வந்துட்டு?
அவங்க வண்டிக்கு அவங்க போறாங்க.
அவங்க கூட்டி கூட்டிட்டு வராங்க. நாங்க கூட்டி இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்?
நாங்க
இப்ப மூணு கிலோமீட்டர் போய் தான்
எங்களுக்கு ஓட்டம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
தண்ணி குடிக்கிறது ஒண்ணும் தெரியாது.
அவங்க ஓட்டுறவங்க போறாங்க.
வீட்டுல இருக்கிறீங்க, வேலைக்கு போயிட்டாங்களா?
ஆ வேலைக்கு போயிட்டாங்க.
அவங்க வேலைக்கு
ஆ
நாங்க பொழுதா நாங்க வந்து நாங்க போய் தண்ணிக்கு மிஸ்பட்டுக்கிட்டு நாங்க என்ன பண்ண முடியும்?
ம்
பெரிய வசதி.
அது அந்த கலங்கள்லாம் போய் ஆத்து தண்ணி படிக்கிட்டு குடிச்சிட்டு
ஆத்து தண்ணி புடிச்சு வந்து குடிக்கிறீங்களா?
ஆ
இப்ப இங்க இல்லைன்னா ஆத்து தண்ணி தானா? ஆ, இப்ப யாருமே எதுவுமே கண்டுக்கல.
யாருமே எதுவுமே
ஓட்டு போடல, அதனால உங்களுக்கு தண்ணி கிடையாது.
ஆ அப்படித்தான் சொல்றாங்க.
ம் ம்
ஓட்டு போட்டீங்களான்றாங்க. இல்லைன்னா அப்புறமே குடுக்குறோன்றாங்க. எங்க தண்ணி எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க.
எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. போய் சொன்னாங்க தலை என்ன
எப்படி மூணு கிலோமீட்டர் எப்படி போயிட்டு இது நடந்து போயிட்டு எடுத்துட்டு வர்றீங்க தண்ணி?
முன்ன என்ன பண்ண, குடிக்கிறதுக்கு என்னென்ன தண்ணி இல்லாத என்ன பண்றது?
குடிக்கிறதுக்கு, பிள்ளைங்க குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி எதுக்கு சோறு இல்லாத கூட வந்துக்கலாம்.
குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் ஆத்து தண்ணி தான்,
ஆ தண்ணி தான்.
கிணத்துலயும் தண்ணி இல்ல.
வேறெல்லாம் எதுவும் கிடையாது.
மழை பெஞ்ச தண்ணி இருக்கு, கிணத்துலயும் இல்ல.
கிணத்துல இல்லைங்க. ம்
அது ஆம்பளைங்க வெளியில போகன்றதுக்கு மோட்டர் எடுத்துக்கிட்டு அவங்க விடுவாங்க.
ம் அதுவும் இல்ல.
நான் பொம்பளைங்க என்ன பண்ண முடியும்?
ஆ சரி,
தண்ணியே இல்ல கிணத்துல.
தண்ணி சரியான சிரமம்.
மூணு கிலோமீட்டர் எத்தனை குடம் தான் போய் ஒரே குடமா எத்தனை டைம் தூக்கிட்டு வருவீங்க நீங்க?
எடுத்துட்டே வந்துகிட்டு தான் இருக்கிறது தான். என்னங்க பண்றது?
இப்படியே எடுத்துக்கிட்டே வந்துட்டு
அதுக்கு எடுத்துட்டு வந்துகிட்டு தான் இருக்கணும்.
ஆ இதுக்கான
என்ன பண்றது? சாப்பாடு இல்லாத கூட ஒரு நாளைக்கு இருந்துக்கலாம்.
இதுக்கு மேலாச்சும் வருமா தீர்வு இல்லை வராதான்னு தெரியும்.
தண்ணி இல்லாத தண்ணி இல்லாத முடியுமா?
ம்
சோறு கூட வந்துக்கலாம். தண்ணி குடிச்சு வாழ முடியல உயிர்.
கரெக்டு தான்.
அவங்க ஒரு வதையில எங்களை விட்டுட்டாங்க, சிறுமையில விட்டுட்டாங்க எங்களை.
இந்த வருஷம் ஓட்டு கேட்க வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோங்க.
ம்
வீட்டுக்கு வரட்டும், வருது வரட்டும், எங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு அவங்க ஓட்டு கேட்கணும்.
அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போட்டா போதுன்னு பாக்குறாங்க. எங்களுக்கு பண்றது
ம்
நாங்க மட்டும் என்ன பாவம் செஞ்சோங்க?
எப்படி? நாங்க பிள்ளை குட்டிங்க தண்ணி ஊத்தி விடுறதா, துணி துவைக்கிறதா, நாங்க தண்ணி குடிக்கிறதா, என்ன பண்ண முடியும்?
ஓட்டு கேட்கும் போது மட்டும் வந்து மீன் தேங்காய் வைக்கிறாங்க, தேங்காய் கட்டுறோம், வீட்டு விட்டு தண்ணி விடுறோன்றாங்க. செவிச்சுக்கிட்டு அந்த
ஓட்டு அவங்க சேர்த்துக்கிட்டாங்களோ அப்புறமேட்டு அவங்க பிள்ளை குட்டியை மட்டும் தான் பாக்குறாங்க.
ஆ
எங்கெல்லாம் உள்ள பிள்ளை குட்டியை அவங்க நினைக்கிறது இல்ல.
இல்ல, எங்க இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் சிங்கிள் மேட்லேருந்து எடுத்துட்டு வரோங்க.
ஏன் இங்க தண்ணி வசதியே கிடையாதுங்களா?
இங்கே தண்ணி வசதி கிடையாது.
சிங்கிள் மேடு எவ்வளவு தூரம் வருதுங்க இருந்து?
நாலு கிலோமீட்டர்.
நாலு கிலோமீட்டர் வருதுங்களா வந்துட்டு?
ஆமாங்க.
அங்க இருந்தா தண்ணி எடுத்துட்டு வந்தாகணுமா?
ஆமாம், அஞ்சு வருஷம் ஆகுது.
எவ்வளவு ஆகுதுங்க வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை வந்து? அஞ்சு வருஷம் ஆகுதுங்களா?
ஆமாங்க, அஞ்சு அஞ்சு வருஷமாக இப்படியே தான் பைக்லேயே தான் போய்.
அஞ்சு வருஷமா தண்ணியே கிடையாதுங்களா? இங்க எவ்வளவு?